Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் இருக்க Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் ஒன்றாம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை அமலாக போகும் மிக முக்கிய புதிய அறிவிப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் ஒன்றாம் தேதியான இன்று தொடங்கி மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் மற்றும் மாணவியர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் என தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, பிரதமரின் சூரிய மின்சார சேமிப்பு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை தற்போது ஒப்புதல் அளித்திருக்கிறது. இந்த திட்டத்திற்கு எழுபத்தி ஐயாயிரத்தி இருபத்தி ஒரு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்தின் மூலம் நாட்டில் உள்ள ஒரு கோடி வீடுகளுக்கு மாதந்தோறும் முந்நூறு யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் இன்று முதல் மாணவர் சேர்க்கை நடைபெறும் என பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு இதுவரை மூன்று லட்சம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சரவை பெருமிதம் தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க கோரிய வேதாந்த நிறுவனத்தின் மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, கீழடியில் நடத்தப்பட்ட முதல் இரண்டு கட்ட அகழ்வாய்வில் கிடைத்த ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தைந்து அகழாய்வுப் பொருட்களை தமிழக அரசிடம் மத்திய அரசு ஒப்படைக்க வேண்டும், மாநில அரசு பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சியானது மூன்றாம் காலாண்டில் எட்டு புள்ளி நாலு சதவீதமாக அதிகரித்துள்ளதாக அரசாங்க தரவுகள் தெரிவிக்கின்றன. அதுக்கடுத்த பார்த்தீங்க அப்படின்னா, கிளாம்பாக்கத்திற்கு செல்லும் பயணிகள் நாற்பது ரூபாய் கூடுதலாக செலுத்தி பிற இடங்களுக்கு நாலு மணி நேரத்திற்குள் பயணிக்கும் திட்டத்தை அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவதாக ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி மார்ச் இறுதிக்குள் ஒன்பது மில்லியன் டாலராக உயரும் என அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள ராமர் கோயிலில் கடந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இருபத்தைந்து கோடி ரூபாய் ரொக்கமும் பத்து கிலோ தங்கமும் இருபத்தைந்து கிலோ வெள்ளியும் நன்கொடையாக வந்துள்ளதாக அயோத்தி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட பம்பரம் சின்னம் ஒதுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வைகோ அவர்கள் தாக்கல் செய்த மனு இன்று விசாரணைக்கு வருகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி ஒரு கோடி மதிப்பில் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறு சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து ஆணையரகத்தை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, யூபிஐ முறையை பயன்படுத்தி சென்னை மாநகர பேருந்துகளில் பயணச்சீட்டு பெற்றுக்கொள்ளும் வகையில் புதிய கையடக்க கருவி நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நத்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சியில் ரூ மூணு புள்ளி ஏழு கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட வண்டலூர் புதிய தாலுகா அலுவலகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் தயவு செய்து விளையாட்டு நேரத்தை கடன் வாங்கி பாடம் நடத்துவதை தவிர்த்து விளையாடுவதற்கான நேரம் கொடுங்கள் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வார இறுதி நாட்களை ஒட்டி கிளாம்பாக்கத்திலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு நானூற்றி அறுபது சிறப்பு பேருந்துகளை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மூலம் விழுப்புரம் கோட்டம் இயக்க உள்ளதாக குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து முகாம் வருகிற மூணாம் தேதி நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விரைவு அஞ்சல் மூலம் மட்டுமே ஓட்டுநர் உரிமம் பதிவுச் சான்றுகள் இனி வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்று ப்ளஸ் டூ பொதுத் தேர்வு ஏழு புள்ளி பதினைந்து லட்சம் பேர் எழுதுகின்றனர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் இன்று முதல் மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் வரும் ஐந்தாம் தேதி வரை வறண்ட வானிலையை நிலவக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூற்றி ரெண்டு ரூபா அறுபத்தி மூணு காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி நாலு ரூபா இருபத்தி நாலு காசுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் நாற்பது ரூபாய் அதிகரித்து ரூ நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ரூ எழுபத்தஞ்சு ரூபாய் எழுபது காசுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது.